வைராக்கிய குணமும் விவேகமும் கலந்திருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 எப்படிப்பட்ட பலன்களை முழுமையாக அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். இந்த கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2026 நடக்கும் பொழுது ஏழரை சனி நடந்துருமா, ஏழரை சனியால் கஷ்டம் வந்துருமா, மிகுதியான கஷ்டத்துக்குள்ளாயிருமா அப்படின்னு பயப்படாதீங்க. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் கெடுக்காது. மனம், எண்ணம், சிந்தனை தெளிவாக செயல்படுறவங்களுக்கு ஏழரை சனியினால் பாதிப்பு என்பது இருக்காது. மனோகாரகன் சந்திரன், அந்த சந்திரனை தான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். கோச்சார பொது பலன்களை ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரன் அடிப்படையை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மனம்ங்கிற சந்திரனை கோச்சாரத்தில் சனி பீடிக்கக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். சந்திரன் இருக்கிறது ராசி, ராசிக்கு முன்னாடி ஒரு கட்டம், ராசி, ராசிக்கு அடுத்த கட்டம். இந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது சந்திரனுங்கிற மனம் பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் தீர்க்கமான முடிவு எடுக்க தெரியாமல், முன் யோசனைகள் இல்லாமல், ஏதேச்ச அதிகாரத்தோடு சர்வ சுதந்திரமாக செயல்பட்டு சில பேர் மட்டுமே தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அது யாருங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது ஏழரை சனியினால் தாக்கம் என்பது இருக்காது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்குது அப்படின்னா அந்த சந்திரனை பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்து மேச ராசியில் பிறந்திருந்தாலும் கூட அந்த சந்திரனை குரு பார்வை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5, 7, 9ஆம் பார்வை மூலியமா குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது, அப்போ சிம்ம வீட்டிலேருந்து குரு பார்க்குறார், துலா வீட்டிலேருந்து குரு பார்க்குறார், தனுசு வீட்டிலேருந்து குரு பார்க்குறார் அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு சந்திரனுக்கு குருவுடைய பார்வை கிடைத்திருக்கிற ஒரு காரணத்தினால எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலுமே சமாளித்து வரக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. அதே போல் மேச ராசியில் பிறந்திருக்கிறீங்க, அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. சந்திரன் 8 டிகிரி தள்ளி சுக்கிரனோட இணைவில் இருக்கிறாரு, சுக்கிரன் பார்வையில் இருக்கிறாரு, தனித்த புதன் பார்க்கிறாரு அப்படின்னா அது பௌர்ணமி யோகம்தான். அப்போ இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கும் பொழுதும் அந்த சந்திரன் நல்ல வளர்பிறை சந்திரனாக இருக்கிறனால, ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறனால, உங்களுடைய மனம் தீர்க்கமாக முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுனால எந்த விதமான இடர்பாடுகளும் வராது.